ஒன்று ராஜாக்கள் பதினெட்டாம் அதிகாரம் முப்பத்தி ஏழு முப்பத்தி வரைக்கும் வாசிப்பீர்களே ஆனால் அங்க அகசியாவினுடைய தகப்பன் ஆகாப். இந்த ஆகாப்பினுடைய நாட்கள்ல பாகால் வழிபடக்கூடியதான தீர்க்கதரிசிகள் ஜனங்கள் ஏராளம். அந்த ஜனங்கள் ஏராளமா இருக்கிறார்கள். தேவனை வழிபடக்கூடியதான, கர்த்தரை வழிபடக்கூடியதான ஜனங்கள் சொற்ப ஜனங்கள். பிறகு என்ன ஆகுது? யார் உண்மையான தெய்வம் என்கிறதான ஒரு கேள்வி வந்து விட்டது. அப்ப அந்த இரண்டு பெரும் பிரிவுகளுக்கு இடையிலே அந்த கேள்வி, மெய்யான தேவன் யார் என்றதான அந்த கேள்விக்கு பதில் வேண்டும். வாசிங்க, ஒன்று ராஜாக்கள் பதினெட்டு இருபது வாசிங்க.
அப்படியே ஆகாப் இஸ்ரவேல் புத்திரர் எல்லாரிடத்திலும் ஆட்களை அனுப்பி கர்மேல் பர்வதத்திலே அந்த தீர்க்கதரிசிகளை கூடி வரும்படி செய்தான்.
ம் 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 ம்
அப்பொழுது எலியா சகல ஜனத்தண்டைக்கு வந்து, நீங்கள் எந்த மட்டும் இரண்டு நினைவுகளால் குந்தி குந்தி நடப்பீர்கள்?
ம் ம்
கர்த்தர் தெய்வமானால் அவரை பின்பற்றுங்கள், பாகால் தெய்வமானால் அவனை பின்பற்றுங்கள் என்றான்.
ம் ம்
ஜனங்கள் பிரதியுத்தரமாக அவனுக்கு ஒன்றும் சொல்லவில்லை.
பாருங்க, இங்க இரண்டு நினைவுகளோட ஜனங்கள் வாழுறாங்க. அப்ப எலியா தீர்த்து சொல்றாரு, சரியா பாகால் உங்களுக்கு தேவனா பாகால வணங்கிருங்க, ஆனா கர்த்தர் தான் தெய்வம்னா திரும்ப என்ன செய்யாதுங்க, கர்த்தரையும் வணங்கிட்டு பாகாலையும் வணங்காதுங்க. இது ஏன் இந்த இடத்துல கொண்டு வரேன்னா, இந்த வசனம் உங்களுக்கு பொருந்தும். இப்ப ஆண்டவர் கேட்காரு, நீ வெள்ளை துணி போட்டு வாரா எல்லாம் சரிதான், ஆனா உன் மனசுல எப்படி இருக்கு தெரியுமா? கொஞ்சம் அப்படி செய்தாலும் கொஞ்சம் கொள்ளலாம், கொஞ்சம் இது நாள் பார்த்தாலும் ஒண்ணும் இல்லை. இனி வாசிங்க, அங்க முப்பத்தேழுந்து வாசிங்க.
கர்த்தாவே, நீர் தேவனாகிய கர்த்தர் என்றும் தேவரீர் தங்கள் இருதயத்தை மறுபடியும் திருப்பினீர் என்றும் இந்த ஜனங்கள் அறியும்படிக்கு என்னை கேட்டருளும், என்னை கேட்டருளும் என்றான்.
ம் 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 பாருங்க, இப்போ எல்லாருமே இருக்காங்க. பாகாலை வணங்கக்கூடியதான தீர்க்கதரிசி நானூத்தி ஐம்பது பேர் இருக்கிறாங்க, திரள் கூட்டமான ஜனங்கள் இருக்கிறாங்க. இப்ப இங்க என்ன நடக்குது? கர்த்தாவே நீரே தேவன் என்று விளங்க பண்ணுன்னு சொல்லி என்னை கேட்டருளும் என்னை கேட்டருளும் சொல்லுகிறாரு. ம் அடுத்து
அப்பொழுது கர்த்தரிடத்திலிருந்து அக்கினி இறங்கி அந்த சர்வாங்க தகன பலியையும் விறகுகளையும் கற்களையும் மண்ணையும் பட்சித்து வாய்க்காலிருந்த தண்ணீரையும் நக்கி போட்டது.
ம் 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 யார் மெய்யான தேவன்கிறத நிரூபிக்க வேண்டியதான ஒரு சூழ்நிலையில நானூத்தி ஐம்பது பேர் தீர்க்கதரிசிகள் இருந்து காலையிலிருந்து சாயங்காலம் வரைக்கும் அவங்க தெய்வத்தை கூப்பிட்டாங்க. தெய்வமா இருந்தா வந்திருக்கோம், தெய்வமா இல்லை வரல. சாயங்காலம் ஆகும்போது எலியா என்ன பண்றாரு? மரக்கட்டைகளுக்கு மேல அந்த காளையை துண்டு துண்டா வைக்கிறது மட்டும் இல்ல, அது இன்னும் நனைய வேண்டும் என்பதற்காக தண்ணியை உடதுக்கு மேல விட சொல்றார். மேல இருந்து அக்கினி வருது, ஒன்னையும் காணல, கல் வரைக்கும் காணல. அடுத்த வசனம்,
ஜனங்கள் எல்லாரும் இதை கண்டபோது
எப்படி இதை கண்டார்கள்? எப்படி? கர்த்தரே தெய்வம், கர்த்தரே தெய்வம். அல்லேலூயா ஸ்தோத்திரம், அல்லேலூயா ஸ்தோத்திரம்.
அல்லேலூயா, அல்லேலூயா.
அப்ப பிரத்யட்சமாகவே நிரூபிக்கப்பட்டதான ஒரு உண்மையான சம்பவம் என்ன? கர்த்தர் தான் தேவன், அதை தவிர வேற தேவன் கிடையாது.